யார் என்ன சொன்னாலும் சரி, இந்த ஒரே ஒரு மனுஷன் உங்களை காப்பாற்ற போறான். அந்த ஒரு மனுஷன் யார் தெரியுமா? அந்த ஒரு ஃப்ரெண்ட் யார் தெரியுமா? வேற லெவல் டிரான்ஸ்ஃபர்மேஷன். யார் என்ன சொன்னாலும் சரி, இந்த தடவை சிம்ம ராசிக்காரர்களை வேற லெவல்ல டிரான்ஸ்ஃபர்மேஷன் பண்ண போகுது. புது இடத்துக்கு மாற வைப்பார், புது டிரான்ஸ்ஃபர்மேஷனை கொடுக்க வைப்பார், எக்ஸ்ட்ரா இன்கம் வருவதற்கான வாய்ப்புகளை கொடுப்பார். 11ஆம் இடத்துல குரு அமர்ந்து தன்னுடைய பார்வை பலத்தால் உங்களுக்கு வரக்கூடிய எல்லா விதமான பிரச்சனையும் அப்படி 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 தவிடுபடி ஆகக்கூடிய இந்த ஒரு மாதம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஒரு பக்கம் சிகரத்தை தொட வைக்கும், ஒரு பக்கம் சிரமத்தையும் கொடுக்கும். உலகெங்கும் உள்ள retro aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க vidhya karthik. ஒவ்வொரு மாதமும் எனக்குன்னு யூனிக்காக ஸ்பெசிஃபிக்காக மாத பலன்கள் பார்த்துக்கிட்டே வரோம் இல்லையா? இப்போ தான் ஆரம்பித்த மாதிரி இருந்தது இந்த ஜான்வரி 1. அதுக்குள்ளேயும் இந்த ஒரு மாதம் முடிஞ்சு அதுக்குள்ளேயும் பிப்ரவரி மாதம் இனிதே மலர தொடங்கி விட்டது. ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் இந்த பிப்ரவரி மாதம் என்னவெல்லாம் செய்ய காத்திருக்கிறது அப்படின்னு பார்த்தோன்னா, என்ன மேடம் முழுங்கி முழுங்கி பேசுகிறீங்கன்னா வேறு வழி இல்லை. இந்த தடவை கொஞ்சம் முழுங்கி முழுங்கி தான் பேசுகிற மாதிரி இருக்குது. கடவுள்களே, என் தப்பே கிடையாது, எல்லாம் ராகுவோட தப்பு. அதனால தயவு செஞ்சு யாரு கீழே கமெண்ட்ல என்ன கழுவி ஊற்றாதீங்க. நான் ராகுவோட நம்பர் தரேன், அவரை போய் கழுவி ஊற்றுங்க. 12 ராசிக்காரர்களுக்கும் இந்த தடவை ஓகோ ஆகோன்னு சொல்கிற மாதிரி பார்ப்போம். ஓகே, கிட்டத்தட்ட இந்த பிப்ரவரி மாதம் அப்படியே ஒவ்வொரு பிளானட்டாக மூவ் ஆக மூவ் ஆக மூவ் ஆக ஒரு 4-5 பிளானட்டோட கூட்டு சேர்க்கையாக இருக்கக்கூடிய ராகுவினோட அமைப்பாக இந்த பிப்ரவரி மாதம் இயங்க போகிறது அப்படின்ற நிதர்சனத்தை நம்ம இந்த தடவை புரிஞ்சுதான் ஆகணும். அதனால எல்லாருக்குமே சூப்பராக இருக்குமா அப்படின்னா பார்ப்போம், இருக்கும், நம்பிக்கிறோம். நம்ம தானே, நம்பிக்கை தானே வாழ்க்கை. சொல்லும் போதே குளருது, என்ன ஆக போகுதுன்னு தெரில. பிப்ரவரி மாதம் யூஸ்வலி நான் ரொம்பலாம் அப்படியே பயமுறுத்தலாம் மாட்டேன். பட் ஆனால் இந்த தடவை கொஞ்சம் கவனமோடும் விழிப்போடும் இருக்க வேண்டிய மாதமாகத்தான் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் அமைய காத்திருக்கிறது. சரி வாங்க பார்ப்போம். முதலையே எதுக்கு பயத்தெல்லாம் காட்டிக்கிட்டு பிளானட்ரி பொசிஷன் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தா உங்களுக்கே ஒரு கிளாரிட்டி வந்துடும். ஆல்மோஸ்ட் எப்பயும் போல 12ஆம் வீட்டில் சனி அப்படியே ஜாலியாக ஜிம்கானாவாக உட்காந்துருக்காரு. இந்த பக்கம் 5ஆம் வீட்டில் கேதுவும் சிம்ம வீட்டில், அதே மாதிரி 11ஆம் வீட்டில் கும்ப வீட்டில் ராகுவும் உட்காந்துருக்காங்க. ஓகே, எனக்கு என்ன ஒரு நல்ல விஷயம்னா, இந்த தடவை ஆரம்பிக்கும் போதே என்ன பிரச்சனையாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி முருகனுடைய தைப்பூசத்தோடு ஆரம்பிக்கக்கூடிய இந்த மாதம் அப்படின்றது எனக்கு தெரிந்து எப்பா முருகா நீ காப்பாத்திரு அப்படின்னு சொல்லக்கூடிய மாதமாகத்தான் இருக்கிறது. ஆரம்பிக்கும் போதே தை 1ஆம் தேதி தைப்பூசத்தோடு முருகனுடைய எனர்ஜியோடு சந்திரன் பூச நட்சத்திரத்தில் தன்னுடைய பயணத்தை ஆரம்பிக்கிறார். அப்படியே இந்த பக்கமாக பார்த்தோன்னா 3ஆம் தேதி உங்கள்கிட்டலாம் இருக்க மாட்டேன் பாய் அப்படி ராகு கூப்பிட்றாரு அப்படின்ற மாதிரி புதன் அப்படியே போய் 11ஆம் வீட்டில் காலபுருஷனுடைய 11ஆம் வீட்டான கும்ப வீட்டுக்கு போறாரு. 6ஆம் தேதி நானும் வரேன் மச்சான் அப்படின்ற மாதிரி மிஸ்டர் சுக்கிரனும் போக போறாரு. 13ஆம் தேதி ஆரம்பிக்கும் போதே சூரியன் வந்து மகர வீட்டிலிருந்து கும்ப வீட்டுக்கு தன்னுடைய பிரவேசத்தை தொடங்க போகிறார். ஆனாலும் நான் ஸ்ட்ராங்காக இங்கே தான் உட்காந்துருப்பேன் அப்படின்னு சொன்ன மிஸ்டர் செவ்வாயும் 23ஆம் தேதி தன்னுடைய பயணத்தை கும்ப வீட்டுக்குள் செலுத்தப் போகிறார். கிட்டத்தட்ட 4 கிரகங்களுடைய சேர்க்கை, அதுவும் ராகுவினுடைய பிடியில். உலகத்துக்கே எப்படி இருக்க போகுதுன்னு தெரில. இந்த பிப்ரவரி மாதம் ஏற்கனவே சொன்னேன், பிப்ரவரி மாதம் ரொம்ப ரொம்ப கவனம் கவனம் கவனம்னு. பத்தாவதுக்கு இந்த வேற குரு வேற கொஞ்சம் வக்கரமாகி உட்காந்துருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த மாதிரியான ஒரு சினாரியோட தான் இந்த தடவை இனிதே மலர காத்திருக்கிறது. சரி வாங்க பார்ப்போம்.
தன்னுடைய சுறுசுறுப்புத்தனத்தால், தன்னுடைய சிந்தனையால், செயல்பாட்டால் அனைவரையும் சொக்க வைக்கும் சிம்ம ராசி நேயர்களுக்கு. சிம்ம ராசி நேயர்களுக்கு இந்த 2026 வருட பிப்ரவரி மாதம் எப்படியெல்லாம் இருக்க போகுது, கிரகங்கள் என்னவெல்லாம் பண்ண போகுது, என்னதாயா பண்ண போகுது, இதுக்கு மேலே பண்ணுறதுக்கு என்ன இருக்குது மேடம்? ஆல்மோஸ்ட் ஆரம்பிச்சிருச்சு மேடம். நீங்கள் என்னதான் அஷ்டமச்சனி இல்லை இல்லைன்னாலும் நியூ இயரே சிறப்பாக ஆரம்பிச்சிருச்சு. அதுவும் 10ஆம் தேதியிலேருந்து செவ்வனே ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொன்னீங்கன்னா எஸ் ஆரம்பிச்சிருச்சு. என்ன டக்குன்னு இப்படிலாம் சொல்கிறீங்க அப்படின்னா வேறு வழி இல்லை, இந்த தடவை கொஞ்சம் அப்படி தான் சொல்லணும். இந்த பக்கம் தலைக்கு மேலே கேது, இந்த பக்கம் 7ஆம் இடத்துல ராகு, பத்தாவதுக்கு 7ஆம் இடத்துல இத்தனை கிரகங்களுடைய ஒரு சேர்க்கை, சூரியன் தலைக்கு மேலே இப்போ ராகு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த 2026 வருட பிப்ரவரி மாதம் புதன் நம்மளுக்கு ஒன்றும் பெருசாக பண்ணக்கூடியதில்லை, அதனால் அவர் ராகுவோட போனால் போயிட்டு போகிறாரு, பிரச்சனை இல்லை. சுக்கிரன் நம்ம யோசிக்கவே மாட்டோம், அதனால் அது ஒன்றும் நம்மளுக்கு பெருசாக பண்ண போகிறதில்ல, அதனால் அவரை விட்டுறலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. செவ்வாய் பயப்புல நம்ம ஃப்ரெண்டு சூப்பராக ஸ்ட்ராங்காக இருக்கார் 23ஆம் தேதி வரைக்கும், அதனால் எப்படியும் தமாளித்து ஒரு தைரியத்தை வர வச்சு இருந்துடலாம். யார் என்ன சொன்னாலும் சரி, இந்த ஒரே ஒரு மனுஷன் உங்களை காப்பாற்ற போகிறான். அந்த ஒரு மனுஷன் யார் தெரியுமா? அந்த ஒரு ஃப்ரெண்டு யார் தெரியுமா? என் ஃப்ரெண்டை போல யார் மச்சான் யார் தெரியுமா இருக்க போகிறா? மிஸ்டர் குரு தான் இருக்க போகிறார். 11ஆம் இடத்துல குரு அமர்ந்து தன்னுடைய பார்வை பலத்தால் உங்களுக்கு வரக்கூடிய எல்லா விதமான பிரச்சனையும் அப்படி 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 தவிடுபடி ஆகக்கூடிய தன்மை இந்த தடவை சிம்ம ராசிக்காரர்களுக்கு குரு வழங்க போகிறார். வேற லெவல் டிரான்ஸ்ஃபர்மேஷன். யார் என்ன சொன்னாலும் சரி, சிம்ம ராசிக்காரங்க இந்த தடவை இத்தனை கிரகம் ராகுவின் பிடிவில் கட்டுண்டு, சூரியனே ராகுவோட பிடியில கட்டுண்டு, கிரகண தோஷம் வந்து எல்லாம் நடக்குதுன்னு சொல்லி என்ன பண்ணாலும் அங்க இருக்கக்கூடிய குருவினுடைய பார்வை இந்த தடவை சிம்ம ராசிக்காரர்களை வேற லெவல்ல டிரான்ஸ்ஃபர்மேஷன் பண்ண போகுது. உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல ஒருவேளை ராகு புத்தி நடக்குதுன்னா மட்டும்தான் கொஞ்சம் கவனமா இருக்கணுமே தவிர குரு தசையில நடக்குதுன்னா வேற லெவல் டிரான்ஸ்ஃபர்மேஷன் தான், பெருசாக கவலைப்பட்டுக்க வேண்டாம். ஓகே, ஐயையோ ராகு தசை தான் நடக்குது மேடம் எனக்கு அப்படின்னீங்கன்னா வரேன், அதுக்கு ரெமடியும் பார்ப்போம். ஓகே, ஸோ சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை ராகுவோட பிடியில இத்தனை கிரகமும் சேர்ந்திருக்கிறது. கிட்டத்தட்ட 12ஆம் வீட்டு அதிபதி, 11ஆம் வீட்டு அதிபதி, 10ஆம் வீட்டு அதிபதி எல்லாரும் சேர்ந்து, 9ஆம் வீட்டு அதிபதி எல்லாரும் சேர்ந்து ராகுவோட பிடியில இருக்கக்கூடிய இந்த மாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய பிப்ரவரி மாதம் மன வலிமை நிறைய தேவைப்படக்கூடிய மாதமாக இருக்கு. டக்குன்னு ஒரு விஷயத்தை முடிவு பண்ணிடணுன்ற மாதிரி மனசு போட்டு டார்ச்சர் பண்ணி, இவங்ககிட்டலாம் என் லெவலுக்கு நான் பேச்சு வாங்கணுமா, நான் விட்டுட்டு போகிறேன் வேலையை அப்படின்ற மாதிரி வேலையை விட்டுட்டு ஓடிடலான்ற மாதிரியான சினாரியோ கிரியேட் ஆகும். வேலை பழு அதிகரிக்கும். நிறையா பேருக்கு இந்த இடத்த என்னால் சகிச்சுட்டு இருக்க முடியலையே அப்படின்ற மாதிரியான ஒரு சொல்லவும் முடியாமல் மெல்லவும் முடியாமல் சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த, ஏன்னா ராகு வந்து சூரியனை பிடிக்கக்கூடிய இந்த தனம் ஒரு 15ஆம் தேதி வரைக்கும் சூப்பராக இருக்குது. ஆஃப்டர் 15ஆம் தேதியிலேருந்து 28ஆம் தேதி வரைக்கும் கண்டிப்பாக சிம்மராசிக்காரங்க மெடிடேஷன் பண்ணுங்க.
ஒரே வழிதான், நான் எப்பயுமே சொல்கிறது தான், ஓம் க்ளீம் கணபதையே நமக்கு, ஓம் க்ளீம் கணபதையே நமக்கு, இதை மட்டும் சொல்லிக்கிட்டே இருங்க. மந்திரம் மாதிரி ஒரு மூச்சு மாதிரி சொல்லிக்கிட்டே இருங்க. ஓம் க்ளீம் கணபதியே நமக்கு, ஓம் க்ளீம் கணபதியே நமக்கு, இதை சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டிய அமைப்பு தான் யாருக்கு? சிம்ம ராசிக்காரர்களுக்கு. நிறைய குலதெய்வத்துடைய அனுகிரகமும் அனுசரணையும் தேவைப்படக்கூடிய மாதமாக இந்த மாதம் சிம்மராசிக்காரர்களுக்கு இருக்குது. ஏன்னா எப்பேற்பட்ட பிரச்சனையும் தீர்க்கக்கூடிய ஒரே தெய்வம் யாருன்னா குலதெய்வம். அதுக்கப்புறம் தான் மற்றவை. ஆனால் குலதெய்வத்தை போய் சாஷ்டாங்கமாக காலில் விழுந்துருங்க. எனக்கு குலதெய்வமே தெரியல மேடம் அப்படின்னா வேறு வழியே இல்லை, உங்களுடைய இஷ்ட தெய்வம் ஒரு உங்கள் குலதெய்வத்தை எனக்கு காட்டுன்னு சொல்லி அதுக்கிட்டையாவது மன்றாடி எப்படியாவது இந்த தடவை குலதெய்வத்தை கண்டுபிடிச்சி அது காலில் விழுந்துருங்க. சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த தடவை ஏற்கனவே அஷ்டம சனி அந்த பக்கம் ஓடிட்டுருக்கு. அதுவே கொஞ்சம் ஒரு மாதிரி ஷேக் பண்ணுது. இப்போ தான் அதோட வீரியம் தெரியுது. இதுக்கு முன்னாடியாவது வக்கரமாக இருந்தாரு தெரியல, இப்போ தான் அப்படியே எட்டி பார்க்குறாரு. ஜனவரி 10 தேதிக்கு அப்புறம் தான் தளவுக்கு ஆரம்பிச்சிருச்சு. ஐய, இந்த புயல் வந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இப்போ தான் புயலாக வந்து ஆரம்பிக்க போகுது. அந்த நேரத்தில் 12 இந்த இடத்துல இத்தனை கிரகங்கள் சேர்க்கை, ரைட்டாக தப்பா, 7ஆம் இடத்துல இத்தனை கிரகங்கள் இருக்கும்போது அடுத்தவங்க நம்மளை நிறைய இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவாங்க. வேற ஒன்றும் இல்லை, ரொம்பலாம் பெருசாக யோசிக்க வேணாம். 7ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடமே வந்து என்னென்னா சமுதாயம், உங்களுடைய பாஸ், உங்களுடைய ஸ்பௌஸ், நீங்கள் பார்க்கக்கூடிய எல்லா மனுஷங்களும். அப்போ எந்த மனுஷங்களும் உங்களுக்கு தகுந்த மாதிரியான ஒரு ஸ்பீடுக்குள்ளே வரமாட்டாங்கன்றதை இந்த தடவை தயவு செஞ்சு சிம்மராசிக்காரங்க புரிஞ்சுக்கோங்க. நம்ம எதிர்பார்க்குற மாதிரி எதுவுமே நடக்க போகிறதில்ல இந்த மாதம். அதனால் தயவு செஞ்சு நோ எக்ஸ்பெக்டேஷன். பிப்ரவரி மாதம் ஆரம்பிக்கும் போது உங்கள் வீட்டில் நீங்கள் எங்கே உங்கள் முதல்ல உங்கள் கண்ணாடி கீழே எழுதி வைக்கிறது நோ எக்ஸ்பெக்டேஷன். இந்த ஒரு வார்த்தையை எழுதி கண்ணாடி கீழே ஒட்டி வச்சுருங்க. அது தினமும் பார்த்துட்டு ஆஃபீஸ் போங்க, தினமும் பார்த்துட்டு வீட்டுக்கு வாங்க. நான் சிம்மராசிக்காரர்களுக்கு எது போனாலும் பரவாயில்ல, இந்த வேலையில் மட்டும் அந்த கௌரவம் கௌரவம் கௌரவம்னு அந்த கௌரவத்தை பிடிச்சிட்டு சுற்றக்கூடிய ஆட்கள் எல்லாமே சிம்மராசிக்காரங்க தான். கொஞ்சம் அதுக்கு இழுக்கு வந்துட்டா போதும், என்னமோ இதே போன மாதிரி அப்படியே உட்காந்து நீங்கள் டென்ஷனாக இருக்கிறவங்கள டென்ஷன் படுத்தி. ஆனால் இந்த தடவை அதை தான் செக் பண்ண போகிறாரு மிஸ்டர் ராகு. அதனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் ராகுனுடைய ப்ளஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய புதிய புதிய விஷயங்களை உங்களை கிரியேட் பண்ண வைப்பார், புது இடத்துக்கு மாற வைப்பார், புது டிரான்ஸ்ஃபர்மேஷனை கொடுக்க வைப்பார், எக்ஸ்ட்ரா இன்கம் வருவதற்கான வாய்ப்புகளை கொடுப்பார். 7ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய உங்கள் மூலமாக அடுத்தவர்களுக்கு ஆதாயத்தை கொடுப்பார். உங்கள் மூலமாக உங்கள் மனைவிக்கோ உங்கள் கணவருக்கோ ஒரு நல்லவையை கொடுக்கும். அவங்களுடைய பிரம்மாண்ட வளர்ச்சியை இந்த பக்கம் தூண்டி விடுவார். அதுவும் இல்லாமல் இந்த 7ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய விஷயம் தான் அந்த 6க்கு 2ன்னு சொல்லும்போது கொஞ்சம் கடன்களில் வந்து குறைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் கொடுப்பார். ஏதாவது ஒன்று பண்ணி நான் லோனை க்ளோஸ் பண்ணிடலாம், லோனை க்ளோஸ் பண்ணின்ற மாதிரி ஒரு விஷயத்தை ஃபினிஷ் பண்ண வைக்கிறது எல்லாமே இந்த தடவை ராகு வந்து சூப்பராக உங்களுக்கு பண்ணி கொடுக்க போகிறார். 12ஆம் வீட்டு அதிபதியோட ராகு சேரும்போது ஃபினிஷ் எல்லாமே நடக்கும். அதே மாதிரி 10ஆம் வீட்டு அதிபதியோட ராகு சேரும்போது ஃபினிஷ் நடக்கும். அதே மாதிரி 11ஆம் வீட்டு அதிபதி 10, 8, 9 அப்படியே ராகுவோட கண்ட்ரோலில் வரக்கூடிய இந்த ஒரு மாதம் சிம்மராசிக்காரர்களுக்கு ஒரு பக்கம் சிகரத்தை தொட வைக்கும், ஒரு பக்கம் சிரமத்தையும் கொடுக்கும். புரிஞ்சிருச்சுல்ல? ரொம்ப சிரமப்பட்டு சிகரத்தை தொட வைக்கும். ஒரு விஷயத்தை நான் எடுத்துட்டேன், அதுலேருந்து வெளியில் வர முடியலையேன்ற மாதிரியான ஒரு சினாரியோவை கொடுக்கும். ரொம்ப டீப் நாலேஜை கொடுக்கும். ரொம்ப ஏற்கனவே தலைக்கு மேலே கேது வேற உட்காந்துட்டு ஏன்டா இதெல்லாம் பண்ணுறோம், விட்டுட்டு ஓடிடலாமான்ற மாதிரி உங்களை பயமுறுத்திட்டு இருக்கான். பத்தாவதுக்கு ராகுவும் சேர்ந்ததுக்கு தூபம் போடுவான். அதனால தயவு செஞ்சு ஒரு வேலை வாங்கிட்டு அந்த வேலையை விட்டு விடுங்க. இந்த வேலை மாறுவதற்காக, வேலைக்கு ஒரு பெரிய மாற்றம் வருவதற்கான வாய்ப்புகளை கொடுக்க ராகு தயாராக இருக்கார். ஏழாம் இடத்துல இத்தனை கிரகங்களுடைய சேர்க்கை இருக்கிறது ரைட்டாக தப்பு? யூஸ்வலி ஏழாம் இடத்துல ஒரு பிளானட் இருந்தாலே கொஞ்சம் யோசித்து ஆலோசனை பண்ணி பண்ணுவோம். இது கோச்சாரம் தானே, ரொம்பலாம் யோசிக்க வேணாம். ஒரு 3 மாதம் இல்லை ஒரு 4 மாதம் அப்படிலாம் இருந்தாலும் பரவாயில்ல. இதெல்லாம் வெறும் 30 நாள் ஜஸ்ட். அது 15 நாள் முடிஞ்சு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அடுத்து ஒரு 14 நாள் 13 நாள், ஒரு 13 நாள் நீங்கள் பொறுத்துக்க மாட்டீங்களா? எவ்வளவோ பார்த்துட்டீங்க. இந்த 13 நாள் பார்த்தா என்ன? ஸோ சிம்மராசிக்காரங்கள் 15ஆம் தேதியிலிருந்து 28ஆம் தேதி வரைக்கும் மிகுந்த கவனத்தோடு இருக்க வேண்டிய காலகட்டமாக இருக்குது. நீங்கள் நினச்சது நடக்கிறதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. தேவையில்லாத வாக்குவாதத்தில் ஈடுபடாதீங்க. கோபத்தை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுங்கள். கோவப்படுத்துவாங்க, டென்ஷன் ஆகும், பிபி ஏறும், தலை சுற்றும், இதெல்லாம் நடக்கும். கண்ணுக்கு தெரியுது கைக்கு வரமாட்டேங்குதேன்னு அப்படியே புலம்ப வைப்பார். சிம்மராசிக்காரங்க புலம்பவே மாட்டீங்க. இந்த உங்களையே புலம்ப வைக்கக்கூடிய தனத்தெல்லாம் நடக்கும். ஒரே மாதிரி இருந்தால் போர் அடிக்கும்ல. ஸோ இப்படி இருந்தால் தானே, ஓ இந்த மாதிரியான விஷயத்தையும் நம்ம ஃபேஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு நம்ம வரலாற்றில் ஒரு பாடம் எழுத முடியும். அதனால் சிம்மராசிக்காரங்க கொஞ்சம் வரலாறு படைப்பதற்கு உங்களை அப்படியே கொஞ்சம் ராகு வந்து மோல்டு பண்ணிகிட்ருக்காரு. கவனமாக இருக்கணும். பேச்சில் ரொம்ப ரொம்ப கவனம். எக்காரணத்தை கொண்டு கடனை வாங்காதீங்க. கடனை வாங்க வச்சே தீருவார். இந்த தடவை கடனை வாங்காதீங்க. கடன் வாங்கினீங்கன்னா அதுக்கு ரொம்ப சிரமப்பட்டு மேற்கொள்ள வேண்டியிருக்கும். எக்ஸ்ட்ரா டைம் வேலை பார்க்கணும். ஆனால் அதுக்கான சம்பளம் வருமானம் தெரியாது. நான் திரும்பவும் சொல்கிறேன், என்ன கழுவி ஊற்றி பிரயோஜனம் இல்லை. ராகுவை மட்டும்தான் நீங்கள் இந்த தடவை வந்து கழுவி ஊற்றணும். கீழே வந்து ராகுவை பற்றி நீங்கள் என்ன வேணால் போட்டுக்கோங்க, அது அவர் பாடு உங்கள் பாடு. சரியா? சிம்மராசிக்காரங்க இந்த தடவை கண்டிப்பாக கொஞ்சம் சிரமத்தை கையாள்வதற்கு கால பைரவருடைய துணை கண்டிப்பாக தேவைப்படுது. நீங்கள் படிக்கிற சிம்மராசி குழந்தைகளாக இருந்தால் நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணுவீங்க. நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணியும் சில விஷயங்கள் வந்து எனக்கு கிடைக்கலையே அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆனால் பேச்சில் சாதுரியம் கிடைக்கும். இந்த மூன்றாம் வீட்டு அதிபதியோடு ராகு சேரும்போது பேச்சில் பிரம்மாண்டமாக பேசுவீங்க. பிள்ளைங்களை பொறுத்த வரைக்கும் பெருசாக ராகு பாதிக்க மாட்டாருங்க. ஏன்னா பிள்ளைங்களுக்கான பிரம்மாண்டத்தை தான் ராகு கொடுப்பார். இந்த பேராசை எப்போ தெரியுமா படுவோம்? ஒரு விஷயம் தெரிஞ்ச பிறகு தான் ஒரு விஷயம் பேராசைப்படுவோம். அப்போ ராகுடைய கேரக்டரில் இந்த பேராசை அப்படின்ற விஷயத்தை 20 வயசுலேருந்து நீங்கள் 50 வயசுக்குள்ளே இருக்கிற ஆட்கள் கொடுப்பார். தவிர குழந்தைங்களுக்கு பிரம்மாண்டத்தை கொடுப்பார். பிரம்மாண்டமான வளர்ச்சி இது வரைக்கும் இல்லாத சிம்மராசிக்கார பிள்ளைங்களா இருந்தாலும் சரி, சிம்மராசிக்கார குழந்தைங்களா இருந்தாலும் சரி, இந்த தடவை பிரம்மாண்டமாக இருப்பீங்க. நிறைய பெயர் புகழ் கிடைக்கும். பெரிய இடத்துல போய் நிற்பீங்க. பெருசாக உங்களுடைய ஆளுமையை காட்டுவீங்க. உங்களுக்கான ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். ஒரு நிறைய பேர் முன்னாடி உங்களுக்கான கிளாப் கிடைக்கும், ஒரு அங்கீகாரம் கிடைக்கும், ஒரு அடையாளம் கிடைக்கும். அதன் மூலமாக கெத்தாக இருப்பீங்க. ஸோ பிள்ளைங்க சூப்பர். பிள்ளைங்களை பற்றி கவலையே பட வேண்டாம். 20 வயதுலேருந்து 40 வயது இருக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்களுக்கு மேபி உங்களுடைய நேட்டல் ஹாரோஸ்கோப்பில் என்ன தசாபுத்தி நடக்குதுன்றதை பொறுத்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வீட்டில் விட்டு கொடுத்து போக வேண்டிய காலகட்டமாக இருக்கும். கொஞ்சம் அமைதியாக இருந்துருங்க. ஏற்கனவே நான் அப்படி தான் மேடம் ஆயிட்டேன் அப்படின்னீங்கன்னா இன்னும் ஒரு மாதம் ஒரு வருஷத்துக்கு அப்புறம் அதுவே பழகிடும். ஓகே, ஸோ சிம்மராசிக்காரங்க இந்த தடவை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இன்வெஸ்ட்மெண்ட்டில் கவனமாக இருக்கணும். ஆனால் அதே சமயம் வேலை மாறுதல் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இருக்கிற வேலையை விட்டுட்டு ஆரம்பிக்காதீங்க. கோவப்படாதீங்க, டென்ஷன் ஆகாதீங்க. நிறைய தண்ணி குடிங்க. முடிஞ்சால் ஒரு இளநீர் அபிஷேகம் சிவனுக்கு பண்ணிட்டு வாங்க. இந்த வயது ஒத்தவர்களுக்கு உங்களை வெறுப்பேற்றுற மாதிரியும் கடுப்பேற்றுற மாதிரியும் தான் ஆட்கள் வருவாங்க. நம்ம தலைவர் சொல்கிற மாதிரி வெறுப்பேற்றுறவங்கள்ட்ட அப்படியே கொம்முன்னு கடுப்பேற்றுறவங்களை உம்முன்னு இருந்துட்டு போயிட்டே இருக்கணும். இந்த தடவை சிம்மராசிக்காரர்களுக்கு நிஜமாக டென்ஷன் ஆகி ரத்தம் சூடாகிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. கவனம் கவனம் கவனம். 40 வயதுலேருந்து 60 வயது இருக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்களுக்கு நான் சொல்லணும்னு அவசியமே இல்லை. ஆல்ரெடி அப்படியே மிட் ஏஜில் இருக்கக்கூடிய சிம்மராசிக்காரங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கவனம் தேவை. எதில்? உடல் ஆரோக்கியத்தில். ஒரே ஒரு விஷயம் தான், யாருக்காகவோ நம்ம கவலைப்பட்டு நம்ம உடம்ப கெடுத்துக்க வேண்டிய அவசியமே இல்லை. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ஒரு தங்கச்சியாக, ஒரு ஃப்ரெண்டாக, ஒரு அக்காவாக நான் சொல்லாமல் இது வேறு யார் சொல்லுவா? கோவப்படாதீங்க. கோவப்பட்டால் 5 பைசாவுக்கு பிரயோஜனம் கிடையாது. கோவப்பட்டால் பட்டு கொண்டு போயிடுவாங்க. நம்ம தான் சொத்து கஷ்டப்படணும். அதனால் வேலை மாறுறதுக்கான வாய்ப்பே இந்த தடவை ராகு கொடுப்பான். வேறு வேலை இருந்தால் மட்டும் இன்னொரு வேலையை விடுங்க. அதே சமயம் உங்களுடைய சுயஜாதகம் நல்லா இருக்கிற பட்சத்தில் பிரம்மாண்டமான வேலையை நோக்கி உங்களை பயணப்படுத்துவான். நிறைய இறையருள், நிறைய வந்து இன்ட்யூஷன் பவர், நிறைய வந்து ஸ்ட்ராங்காக இருப்பீங்க. ரொம்ப ரொம்ப அழகாக ஹேண்டில் பண்ணுவீங்க. 40 வயதுலேருந்து 60 வயசு இருக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்கள் இந்த தடவை அப்படியே அழகாக பொறுப்பாக, இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு சிம்மராசிக்கா பொறுமை அப்படின்ற அளவுக்கு பொறுமையாக ஹேண்டில் பண்ணக்கூடிய தன்மையாக இருந்தீங்கன்னா ஓகே. இல்லாட்டி கொஞ்சம் கோவத்தால் சில விரயங்களையும் சில விதண்டாவாதங்களையும் வீண் பேச்சுக்களையும் சந்திக்க வேண்டி வந்துடலாம். நிஜமாவே எனக்கு இந்த தடவை ராசி பலன் சொல்கிறதுக்கு ரொம்ப அழுத்தமாக தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னா ராகுவோட பொசிஷன் அப்படி தான் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கணும் சிம்மராசிக்காரங்க. ஓகே, மற்றதெல்லாம் தொட்டதெல்லாம் தூள் கலப்ப போகிறீங்க. பேச்சை மட்டும் கொஞ்சம் குறைச்சிட்டு அமைதியாக இருந்துட்டீங்கன்னா இந்த தடவை எதிர்பார்க்காத வெற்றி உங்களை தேடி வருவதற்கான வாய்ப்புகளை மிஸ்டர் ராகு கொடுப்பார். இல்லை அதில் ஏதாவது யோசிச்சிங்கன்னா ஐ கரெக்ட் அப்படின்ற மாதிரி அவர் இயக்கிட்டு போயிடுவார். மனமது செம்மையானால் மந்திரம் தேவையில்லை. மனசை நீங்கள் ஹேண்டில் பண்ணக்கூடிய பவர் வந்துருச்சு. எதுக்கு இவ்வளோ சொல்லணும்னா சிம்மராசிக்காரங்களுக்குலாம் அது ரொம்ப பிடிச்ச விஷயம். சொல்லிட்டாலே பிடிச்சிப்பீங்க. கொஞ்சம் மெடிடேஷன் பண்ணுங்கள். நிறைய மெடிடேஷன் தேவைப்படக்கூடிய மாதமாக இந்த தடவை சிம்மராசிக்காரர்களுக்கு இனிதே மலர காத்திருக்கிறது. ஓகே, என்ன தெய்வத்தை வழிபாடு செய்யலாம்? நான் தான் சொல்கிறேன், கால பைரவருடைய வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கும். முடிஞ்சால் தினம் கார்த்தால எழுந்திரிச்சு கால பைரவருடைய மந்திரத்தை சொல்லிட்டு நீங்கள் வந்து அந்த நாளை கடந்து போவது என்பது உங்களுக்கு நல்லவையெல்லாம் கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய தனத்தை கொண்டு வந்து கொடுக்கும். அதே மாதிரி ஆஞ்சநேயர் வழிபாடு முடியும்னா மூல நட்சத்திரத்தன்னைக்கு ஆஞ்சநேயருக்கு ஒரு வடமாலை சாத்தி நைவேத்தியம் பண்ணிவிட்டு அந்த வடையை உட்கொண்டு விட்டு நீங்கள் சில விஷயத்தை செய்யும் போது நல்லவையெல்லாம் உங்களை தேடி வரக்கூடிய காலகட்டமாகத்தான் இனிதே மலர காத்திருக்கிறது. ஓகே, சிம்ம ராசிக்காரங்க இந்த தடவை என்ன பார்ப்பீங்க? சிம்ம ராசிக்காரங்க இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு ஓநாய் பார்ப்பீங்க. நான் எங்க மேடம் காட்டுக்கு போகிறது? கண்டிப்பாக ஓநாய் உங்கள் கண்ணில் படும். கண்ணில் பட்டுச்சு அப்படின்னா ரெண்டு விஷயம் இந்த தடவை சிம்மராசிக்காரங்க பார்ப்பீங்க. ஓநாய் பார்க்குறீங்க, ஒரு ஃபோனை திறந்தோடனே ஓநாய் வருது, ஓல்ஃப் வருது, அது மாதிரியான ஏதோ ஒன்று உங்களுக்கு மட்டும் கண்ணில் படுங்க. பட்டுச்சு அப்படின்னா ஒரு விஷயம் உங்கள் மைண்டில் உடனே வந்துடணும். வித்யா வராளோ இல்லையோ இந்த வார்த்தை வந்துடணும். கூட இருக்கிறவன் குழி பறிக்க போகிறான், கவனம் கவனம் கவனம். புரிஞ்சிருச்சா? அதே மாதிரி இன்னொரு விஷயம், வானவில் பார்ப்பீங்க. சிம்ம ராசிக்காரங்க இந்த தடவை வானவில் பார்த்தீங்கன்னா வாழ்க்கை வசந்தமாக போக போகுது, எதை பற்றியும் கவலைப்படாத, நான் இருக்கேன், உன்னை தூக்கி விட போகிறேன், ஒரு ராகு பயங்கரமாக ஆக்டிவேட் ஆக போகிறான் அப்படின்னு பிரபஞ்சம் சொல்லக்கூடிய சமிக்கைகளாக உங்களுக்கு வானவில் தெரியும். இந்த ரெண்டில் எது தெரிய போகுதுன்றது உங்களுடைய ஜனனகால ஜாதகமும் உங்களுக்கான விதியும் தான் தீர்மானம் செய்ய போகிறது. ஸோ நீங்கள் ஓனாய் பார்த்தாலும் பெருசாக டென்ஷன் ஆகிக்காதீங்க, கவனமாக இருந்துக்கோங்க. நீங்கள் வானவில் பார்த்தா பெருசாக கவலைப்பட்டுக்காதீங்க, சந்தோஷமான வாழ்வில் உங்களை நோக்கி வரப்போகுது என்று சொல்லக்கூடிய சமிக்கைகளை இந்த ரெண்டுமே உங்களுக்கு தர காத்திருக்கிறது இந்த பிப்ரவரி மாதம் 2026 வருடம்.